அனைவருக்கும் வணக்கம். இது இருக்கிறதுல ரொம்ப சிக்கலான காரியம்னு நினைக்கிறேன் இந்த நேரம் பேசுகிறது. ஏன்னா பொதுவாகவே ஏன்னா நம்ம நமக்கு வரப்போகிற சிக்கலை பற்றி பேசக்கூடிய நேரம் இது. அது சிக்கலான நேரத்திலே அமைஞ்சிருச்சு. அதாவது மதுரையில் first time digital politics conclave அப்படிங்கிறத வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எப்படி அப்படின்னு பே பேசணும் அப்படின்னா, இப்போ அரசியல்வாதிகள் எல்லாருமே கெட்டவங்க இல்லை நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு தோழர் பாலகிருஷ்ணன் சொன்னார் பிளாக்ஷிப்பில். ஏன் அப்படின்னா இந்த மண் தான் பல நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடியே அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு செக் பாயிண்ட்டை வச்சுச்சு. இங்கே வந்து நீ அரசியலை தப்பாக பண்ணால் கண்டிப்பாக உனக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பேசிய மண் இந்த மதுரை மண். சென்னை வந்து நம்ம tamilnadi அரசின் தலைநமா தலைநகரமாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டோட அரசியல் தலைநகரம் மதுரை தான். அதனால தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய அண்ணா சொன்னது என்ன அப்படின்னா, மதுரை மத்திய தொகுதியில் அப்போ வந்து சோ கோவிந்தராஜன் ஒரு திமுக வேட்பாளர் நிற்கிறாரு. அவரை எதிர்த்து வை சங்கரன் சொல்லிட்டு முன்னாடி வைத்தியநாத ஐயர்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பையன் நிற்கிறார். அப்போ அண்ணா வந்து பேசியது என்ன அப்படின்னா, மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெற்று விட்டால் நான் தமிழ்நாட்டையே ஜெயிச்சதா பொருள் அப்படிங்கிறார். அதே போலவே தான் அந்த சட்டமன்ற தேர்தலிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓரிரு முறை மட்டும்தான் அது மாறி இருக்கு. மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெறுகிறவர்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவார்கள். எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சி தான் தமிழ்நாட்டை ஆளும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பிடிஆர் அவர்கள் இங்கே வென்றார். அது மாதிரி ஒரு சில முறை மட்டும்தான் அது வந்து மாறி இருக்கிறது. ம பதினாறில் அப்போ மட்டும்தான் ஆளுங்கட்சி மாறுது. மற்ற நேரங்களில் மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெறுறவங்க தான் அரசியல்லையும் ஜெயிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற அதே போல் பல பேர் இங்கே தான் புதிய கட்சிகளை தொடங்கியார்கள். விஜயகாந்தா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், அடுத்து வரப்போகிற தவெக கூட இங்கே தான் கட்சி தொடங்க போகிறதாக ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ந மதுரையில் நடக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் politics கான்க்ளேவ். அதே போல் வந்து இந்த இனம்தான் தமிழினத்துடைய பெருமையெல்லாம் பேசுகிறோம். இந்த இனத்தில் தான் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு சட்டை பொத்தானில் அல்லது உங்களுடைய சட்டை பையில் இருக்கு ஒரு சின்ன கருவி இருக்கும். அந்த கருவியை எடுத்து பார்த்தால் அமெரிக்காவில் இருப்பவரோடு நீங்கள் பேசலாம், செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு தான் எழுதிய இனிவரும் உலகத்தில் சொன்னவர் தந்தை பெரியார். அந்த தொலைநோக்கு சிந்தனை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதே அரசியலுக்கு இந்த கருவி எப்படி பயன்படுத்தலான்னு தான் நம்ம இன்னைக்கு ஒரு மாநாடே போட்டிருக்கோம். அப்போ இப்படி அதே போல் வந்து அண்ணன் ஜே கே முத்து அப்படின்றவர் வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தொடர்ச்சியாக இனோவேஷன் அடுத்தடுத்து, அதாவது ஒரு சாம்பிராணியிலிருந்து இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் சக்தி வரைக்கும் எல்லாத்தையுமே எப்படி மாற்றலாம், அப்படி எதுக்கு இனோவேஷனாக பயன்படுத்தலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற அந்த சட்டமன்ற பொது தேர்தலில் இதே மதுரையில் வந்து அந்த தியேட்டரில் ஸ்லைடு போடுவாங்க. அந்த ஸ்லைடில் பிரச்சாரம் பண்ணாங்க. தம்பி உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு அண்ணாவோட படத்தோடு அந்த விளம்பரம் கொடுக்கப்பட்டது. தியேட்டர் ஸ்லைடில் விளம்பரம். அப்படி இனோவேஷன் பண்ணக்கூடிய இந்த மண்ணில் அதாவது அச்சு ஊடகங்கள், அதாவது இதழ்களாக இருந்தது. அதே மாதிரி நூல்கள் வந்தது. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காட்சி ஊடகங்களின் காலம். அன்னை வந்து தெளிவாக இப்போ தான் கடைசியாக பேசல சொன்னாங்க. இப்போ அதற்கெல்லாம் மாற்றாக இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வந்திருக்கிறது. புத்தகங்களை வந்து நம்ம மின் நூல்கள் இன்றைக்கு வந்துருச்சு, மாற்றிருக்கு. பேப்பர்ஸை வந்து இ பேப்பர்ஸ் வந்துருச்சு. அதே போலத்தான் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக வருது. இருந்தாலும் கூட அந்திரிதாஸ் ஐயா சொன்னார், நம்ம தொடர்ச்சியாக இதுக்கு வந்து நம்ம ஓடிக்கிட்டே இல்லை அப்படின்னா விழுந்துருவோம்னு கண்ணதாசன் சொன்னார் அப்படின்னு. அந்த தொழில்நுட்ப ஓட்டத்தோடு சேர்ந்து நாமும் ஓடணும். தொழில்நுட்பமே பல தொழில்நுட்பங்கள் இல்லாமல் போயிருக்கிறது. என் போன்றவர்கள்லாம் சமூக ஊடகங்களில் ஆரம்பம் நமக்கு வந்து ஆர்குட் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஆர்குட்டே இல்லை. ஆர்குட்டுக்கு அப்புறம் ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, இன்னைக்கு இருக்கவன் அந்த டூ கே கிட்ஸ்ன்றவன்லாம் எங்கே இருக்கான்னா இன்ஸ்டாவில் இருக்கான். ஸோ இப்படி கால ஓட்டமோட சேர்ந்து நம்ம வந்து ஓடணும். அப்படி ஓடுகிற நிலையில் எதற்காக இந்த நிகழ்ச்சி அப்படின்னா, காட்டாற்று வெள்ளத்துக்கு வந்து ஒரு அணை போட்டு கரெக்டாக திருப்பி விடணும். வெள்ளம் போச்சுன்னா அழிச்சிட்டு போயிடும் எல்லாத்தையும். அப்போ இதை மிகச் சரியாக எப்படி திட்டமிட்டு செய்வது, திட்டமிட்டு செஞ்சால் அந்த செய்கிறவர்களுக்கு ஒரு ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லத்தான். இப்போ கன்சல்டன்ட் எதுக்காகனா, கன்சல்டன்ட் வந்து இப்படி பண்ணுங்கன்னு சொல்லதான் கன்சல்டன்ட். அதே வந்து அப்படி இருக்கக்கூடிய நிலையில அப்படி பண்ணக்கூடிய விஷயத்தில் சட்ட சிக்கல் வந்தால் அதை எப்படி நாம் வந்து கையாள போகிறோம் அப்படிங்கிறது தான். இதில் நான் மேஜராக வந்து ஒரு நாலு ஏரியா மட்டும் நம்ம இதில் பார்க்குறோம். அந்த நாலு ஏரியாவில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன். அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனில் நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் பார்க்குறோம். ஏன்னா அதுதான் பத் அதான் ரைட் டு எக்ஸ்பிரஸ் ஸோ அப்படிங்கிறது. அந்த ரைட் டு ஃப்ரீடமில் வந்து ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன், அதை தான் நம்ம வந்து இப்போது இந்த தொழில்நுட்பத்தில் நீங்கள் பயன்படுத்த போகிறீர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா information technology act two thousand, அந்த ஆக்டு. அப்புறம் வந்து இந்த சமூக ஊடகங்களில் நாம் பேசுகிற விஷயங்களில் வரக்கூடிய சிக்கல்கள், டிஃபமேஷன் லா, அவதூறு வழக்குகள், அது மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். சில கேஸ் ஸ்டடீஸை அதை நான் போகிற போக்கிலேயே அப்படியே அந்தந்த இது வரையில சொல்கிறேன், ஏன்னா டைம் இல்லை. ஸோ கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு ஒரு இது வருது. நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நாடுகளுடைய அரசியல் சட்டங்களை பார்த்து அதிலிருந்து சிறப்பான விஷயங்களை எடுத்து தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது உருவாக்கப்பட்டது. மூத்த வழக்கறிஞர் ஐயா அந்திரிதாஸ் போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி வந்து இங்கிலாந்துடைய ரூல் பில் ஆஃப் ரைட்ஸ், அதே போல் யூஎஸ்ல அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பில் ஆஃப் ரைட்ஸ், அதே போல் பிரான்ஸில் இருக்கக்கூடிய இது, இந்த மூணையும் வந்து வைத்து தான் நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் உருவாக்கப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் ஃபோர்டீன் எயிட்டீன் வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டி, எல்லோருக்கும் சம உரிமை என்று சொல்லி இருக்கிறது. அதே போல் ஆர்டிகிள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்முடைய ரைட் டு ஃப்ரீடம், அதுதான் நமக்கு இப்போ வரப்போகுது. அடுத்து ரைட் டு எக்ஸ்ப்ளாய்டேஷன், சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தைந்துலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன், ஒரு ம விரும்புகிற மதத்தை பின்பற்றுகிற உரிமை. அதை தொடர்ந்து கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷனல் ரைட்ஸ் இருபத்தி ஒன்பது முப்பது, ஸோ முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தைந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ், நமக்கு நேர்கிற தவறுக்கு நாம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி பரிகாரம் தேடிக்கொள்வது. ஸோ அந்த ரைட் டு ஃப்ரீடம் தான் இப்போ நமக்கு இங்கே தேவைப்படுகிறது. அப்போ அது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுதுன்னா ஒரு ஆறு விதமான உரிமைகளை சொல்லுகிறது. ஒன்று ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன், பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, நம்ம நினைக்கிற விஷயத்தை நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கான உரிமையை கொடுக்கிறது. இரண்டாவது வந்து கூடுகிற உரிமை, அசம்பிளி. இப்போ இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சினா நம்ம எல்லாரும் வரலாம், இணைந்து அந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ணலாங்கிறதான் ரைட் டு அசம்பிளி. அசோசியேஷன், இப்போ ஒரு அமைப்பில் நாம் சேர்ந்து பணியாற்றலாம் அப்படிங்கிற உரிமை நமக்கு கொடுக்கிறது. அதே போல் மூவ்மெண்ட், ஏதாவது ஒரு இயக்கத்தை தொடங்கி அந்த இயக்கத்தில் நாம் இணைந்து இயங்குவதை வந்து மூவ்மெண்ட். அதே போல் ரெசிடென்ஸ், நாம் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் போய் வசிக்கலாம் என்கிற உரிமையை தருகிறது. அடுத்து ப்ரொஃபஷன், நாம் விரும்புகிற தொழிலையோ அல்லது பணியையோ நாம் செய்வதற்கான உரிமையை நமக்கு வழங்குவது ப்ரொஃபஷன். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது வந்து right to speech and next speech and எக்ஸ்பிரஷனில் பார்த்தீங்கன்னா என்ன, இது எதற்காக அப்படின்னா discovery of truth by open discussion, உண்மையை கண்டறிவதற்காக நமக்குள்ள விவாதித்துக் கொள்வது தான் முதல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா aspect to self fulfilment and development, என்னுடைய சுய தன்மைக்காக அதன்படி சுய வளர்ச்சிக்காக நான் சொல்லுவது. அதே போல் வந்து பிலீஃப்ஸ் அண்ட் பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட்ஸ், அதான் இங்கே நமக்கு மேட்ச் ஆகும். ஒரு நாம் ஒரு நம்பிக்கையை பின்பற்றுகிறோம், ஒரு அரசியல் இயக்கத்தை பின்பற்றுகிறோம்னா அதற்கு ஆதரவான கருத்துக்களை நீங்கள் வந்து பதிவிடுவது, பரப்புவது, அந்த வேலையை நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இன் டெமோக்ரஸி, இந்தியாவுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு உலகத்தில் போ போற்றப்படுகிற நாடு. அப்போ அந்த மக்களாட்சி தன்மையில் நம்மை எப்படி நம்ம பங்கேற்றுக் கொள்வது அப்படிங்கிறது இது. ஸோ அப்போ இந்த உரிமையெல்லாம் கொடுத்துருக்குன்னா அப்போ நம்ம என்ன வேணாலும் செய்யலாமா அப்படிங்கிறனா செய்ய முடியாதுங்கிறதுக்கு சில எக்ஸம்ஷன் இருக்குது. ஏன்னா கருத்துரிமையும் பேச்சுரிமையும் இருக்கு என்பதற்காக நாம் எதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற freedomofspeech and எக்ஸ்பிரஷனுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி, பாதுகாப்பு சம்பந்தமாக நாம் சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணோம்னா நாம் வந்து சிக்கலாக இருக்கும். அடுத்து sovereignty and integrity of the country, ஒரு க நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மை, அந்த ஒருமைப்பாட்டுக்கு எதிரான செய்திகள் சொல்லுவது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு இராணுவ தளபதி பிபின் ராவத் வந்து ஊட்டியில் மரணம் அடைந்தார். அப்போ அதை பற்றி வந்து மாரிதாஸ் அவர்கள் ஒரு பதிவு போடுறார். அது வந்து சிக்கலாகுது, அவர் மீது வழக்கு வருகிறது. பின்னால் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டாருங்கிறது வேறு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அதே மாதிரியான தீர்ப்பு எல்லா நேரங்களிலும் அவருக்கு கிடைக்குமா? ஏன்னா அந்த தீர்ப்பை வந்து யார்கிட்ட போச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நீதிபதிகிட்ட போச்சு. அவர் இல்லாமல் வேறு நீதிபதிகிட்ட போகும்போது தீர்ப்பு எப்படி இருக்கும்ன்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா friendly relations with foreign countries, வெளிநாடுகளோடு நாம் தொடர்புடைப்பது, அவர்களோடு ரகசியங்களை பரிமாறிக்கொள்வது. அதே போல் பப்ளிக் ஆர்டர், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் நாம் சில செய்திகளை பரப்புவது. டீசன்சி ஆர் மொராலிட்டி, அப்போது ஒரு நாகரிகம் இல்லாமல் ஒருவரை பற்றி கருத்துக்கள் சொல்வது. அடுத்து வந்து ஹேட் ஸ்பீச்சஸ். இன்னைக்கு ஹேட் ஸ்பீச்சஸ் வந்து உயர்நீ உச்சநீதிமன்றமே மிக இதாக கண்டி கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்போ அடுத்து அமைய இருக்கக்கூடிய சட்ட ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற பரிந்துரை என்னன்னா, இந்த ஹேட் ஸ்பீச்சுக்காகவே நீங்கள் குறிப்பான சட்டப்பிரிவுகளை உருவாக்குங்க, அதற்கான தண்டனைகளை வரையறுங்கள் என்று சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹேட் ஸ்பீச்சஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ அண்ணன் பேசினாங்க, இப்போ ஒரு ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் மில்லியனுக்கு போகுது, பட் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் போகாது. ஏன்னா நம்மளுடைய மென்டாலிட்டி அதுதான். இன்னைக்கு ஒரு கல்லூரி இன்றைக்கு நடக்கலை, ஒரு கல்லூரியில் வந்து ஸ்ட்ரைக்குனா பேப்பரில் வரும், கல்லூரி சரியாக நடந்தால் பேப்பரில் வருமா? நியூஸ் வராது. அப்போ நியூஸுக்கு தேவை என்னென்னா நெகட்டிவ் விஷயம் தான் நியூஸுக்கு தேவை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஃபமேஷன், அவதூறு, ஒருவரை பற்றி தவறாக சொல்லுவது. அடுத்து தான் கண்டெம்ட் ஆஃப் the court, இப்போ நீதிமன்ற நடவடிக்கைகளை விமர்சிப்பது. இப்போ இந்த இடத்துல வந்து சவுக்கு சங்கர் ஒரு நீதிபதியை வந்து விமர்சனம் பண்ணார், அதற்காக நீதிமன்றம் நேரடியாக அவரை தண்டிக்குது. ஆனால் அது வந்து சில நேரங்களில் எப்படி போச்சுன்னா அரசு தண்டித்ததாக மாற்றியது. அது அரசு போட்ட வழக்கு இல்லை, அந்த நீதிபதி அவராக தானாக முன் வந்து போடுறாரு. அந்த நீதிபதி கொடுத்த தண்டனை தான் அதற்கான தண்டனை. நெக்ஸ்ட். ஸோ அது வந்து அடிப்படை உரிமைகள். அடுத்து இன்ஃபர்மேஷன் technology ஆக்ட். இப்போ நம்ம சில ஆக்ட் மட்டும்தான் நமக்கு மெயின் மொத்தமாக இருக்கும். அப்போ அறுபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா டேம்பரிங் ஆஃப் கம்ப்யூட்டர் டாக்குமெண்ட்ஸ், அந்த சோர்ஸ் டாக்குமெண்ட்ஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வரைக்கும் ஜெயிலு, டூ லேக் இது அந்த மாதிரி. அப்புறம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டமை நம்ம ஹேக் பண்ணுறது. இப்போ அறுபத்தாறு ஏ தான் பார்த்தீங்கன்னா இந்த அஃபென்சிவ் ஃபால்ஸ் த்ரெட்டனிங் இன்ஃபர்மேஷன், அது வந்து இப்போது வந்து உச்சநீதிமன்றம் அந்த அறுபத்தாறு ஏவை வந்து ரத்து செய்திருக்கிறது, கருத்துரிமைக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அறுபத்தாறு ஏ வந்து இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தாறு ஏ வந்து கடந்த முறை ஆட்சியில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது சோசியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு. அடுத்து அறுபத்தி ஆறு பி, ஆமாம் இப்போது நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, ஆமாம். அப்போ அறுபத்தாறு ஏ வந்து இப்போது வந்து டோட்டலாக கேன்சல் ஆயிருக்கு. அறுபத்தாறு பி பார்த்தீங்கன்னா அந்த stolen computer and communication devices. Sixty six C வந்து நம்ம பாஸ்வேர்டை ம மற்றவங்களுடைய பாஸ்வேர்டை இது பண்ணுறது. அறுபத்தாறு டி வந்து கம்ப்யூட்டர் ரிசோர்ஸ் மூலமாக சீட் பண்ணுறது. ஸோ சிக்ஸ்டி சிக்ஸ் இ வந்து ப்ரைவேட் இமேஜஸ் ஆஃப் அதர்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைபர் டெரரிசம், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் வரைக்கும் இருக்குது, அதாவது ஆயுள் தண்டனை வரைக்கான வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு ஏ பப்ளிஷிங் இமேஜஸ் ஆஃப் கண்டெய்னிங் இதெல்லாம் போன் ஆக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. So sixty seven C next. Sixty eight, sixty nine, seventy, seventy one எல்லாம் ஜென்ரலானது தான். இப்போ இந்த ஐடி ஆக்டில் பார்த்தீங்கன்னா மிக சமீபத்தில் வந்த ஒரு தீர்ப்புன்னா காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து பாஜகவில் இருக்கும் பொழுது ஒரு வழக்கு, திருமாவளவன் வந்து ஒரு யூடியூப்பில் பேசுகிறாரு. அந்த யூடியூப் ஸ்பீச்சுக்கு எதிராக அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க, இந்துக்கள் எல்லாருமே அவர் வீட்டை முற்றுகையிடணும், அவருக்கு எதிராக போராட்டம் பண்ணணும்னு போடுறாங்க. அப்போது ஆனால் உடனடியாக அவர்கள் நேரடியாக ஒரு சமரசம் வந்துருச்சு, இவங்க திருமா அவர்களுடைய அலுவலகத்துக்கே போகிறாங்க. அந்த வழக்கு வந்து அவங்க வந்து தரப்பில் வழக்கு போடலை. ஆனால் ப்ரைவேட்டாக ஒருத்தர் ஏ காசின்னு ஒருத்தர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறார். ஆனால் அந்த வழக்கு ஏன் நிற்கலை அப்படின்னா சம்மந்தப்பட்டவர் போடாதனால நிற்கலை. ஸோ அவருக்கு என்ன அதில் இது இருக்குது? ஏன்னா சம்மந்தப்பட்ட அவங்க பேசுனது திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக, திருமாவளவன் நேரடியாக புகார் கொடுக்கல. அப்போ புகார் கொடுத்தவருக்கும் திருமாவளவனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அப்போ அவங்களோட கன்கரன்ஸ் இல்லாமல் போடப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி அந்த காயத்ரி ரகுராம் மீதான அந்த ஐடி ஆக்டில் போட்ட வழக்கு வந்து தள்ளுபடி ஆகிவிட்டது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம எதை கவனத்தில் கொள்ளணும்னா அந்த எக்ஸாக்டாக நம்ம பின் பாயிண்ட் பண்ணுறவரே வழக்கு போட்டால் நம்ம அதை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால நம்ம அதை பாயிண்ட் வச்சுக்கணும். ஸோ அடுத்து டிஃபமேஷன் ஆக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் வியூவாக பார்த்தீங்கன்னா முதல்ல இது வந்து அவதூறு வழக்கு வந்து ஒரு உரிமையியல் வழக்காக சிவில் கேஸாக தான் டீல் பண்ணப்பட்டுச்சு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலலாம் நைன்டி த்ரீல தான் நியூசிலாந்தில் வந்து இதை வந்து கிரிமினலாக மாற்றினாங்க டிஃபமேஷனை வந்து. ஸோ அதே மாதிரி ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அவதூறுக்கு வந்து மிக அதிகபட்ச தண்டனைகள்லாம் மாற்றப்பட்டது. அதான் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த நாள் தண்டனையும் ஒரு அவங்களுடைய பணத்தில் ஒரு பத்தாயிரம் எண் வந்து அபராதமும் இருந்தது. பின்னாளில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் அப்படிங்கிற ஒன் இயர் பிரிசன் வரைக்கும் போய் மூணு லட்சம் எண் வரைக்கும் அவங்களுக்கு அபராதம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தது. ஸோ அடுத்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம அவதூறு வழக்கை நம்ம டீல் பண்ணுறது ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் அதுக்கான வரையறை கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அவதூறுனா வரும்னு. ஐநூறில் அதற்கான தண்டனை, அந்த தண்டனை பார்த்தீங்கன்னா ஃபைனும் இருக்கும், அதிகபட்சமாக இரண்டு ஆண்டுகள் தண்டனை அப்படிங்கிறது. இந்த டிஃபமேஷன் கேஸுக்கு இப்போ நம்ம பார்க்க வேண்டிய கேஸ் ஸ்டடி எக்ஸாம்பிள் ராகுல் காந்தி. ஸோ அவருக்கு வந்து அந்த இரண்டு ஆண்டுகள் தண்டனை தான் உச்சபட்சமாக கொடுக்கப்பட்டது. அது இப்போ உயர் உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்டு அவர் மீண்டும் மக்களவை உறுப்பினர் ஆனார். அதுக்கான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகபட்ச தண்டனை ரெண்டு ஆண்டுகள். ஆனால் அவர் பதவி போகணும்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே இரண்டு ஆண்டுகள் வந்துட்டா அவர் பதவி போயிடும். அப்போ ரெண்டையும் மேட்ச் பண்ணி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஆங்கிளில் இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணதுனால அது வந்து வெக்கேட் பண்ணும். அஃபென்ஸ் இல்லை, அதுக்கு அந்த இரண்டு ஆண்டுகள் தண்டனை அவர் பதவி போகணுங்கிற நோக்கத்திற்காக போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டதால அது வந்து இப்போ அவருக்கு இதாயிருக்கு. நெக்ஸ்ட். ஸோ அதாவது ஒரு இன்ஜுரி, அதாவது ஒரு பர்சனுடைய ரெப்புடேஷனை வந்து நம்ம தாக்குறது தான் வந்து டிஃபமேஷன். அதை socialmedia மூலமாக பண்ணுறது வந்து சைஃபர் டிஃபமேஷன். அதே மாதிரி அப்படி ஒரு டிஃபமேஷன் ஸ்டேட்மெண்ட் நம்ம இன்னைக்கு வந்து social media site Facebook, Twitter, Insta எல்லாத்துலேயுமே நம்ம போடுறது வந்து அதை வந்து அந்த டிஃபமேஷனாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இமெயில்ஸ் அனுப்புறது அப்படின்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So next. So various parties, companies எல்லோரும் வந்திருக்கீங்க. So wishing you all the very best. So as a இப்போ நம்ம பண்ணுற விஷயத்த லீகலி இதாக பண்ணோம் அப்படின்னா we we are don't need to face any challenges. Thank you, thank you so much.